Vedikastro நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025 ஒவ்வொருத்தருக்கு எப்படி இருக்கும்னு தெரியல அப்படிங்கிற பயத்தில் நிறைய பேர் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. அதனால் இந்த 2025 என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்தந்த ராசிகளுக்கு இல்லை இந்த வருஷத்தில் எனக்கு திருமணம் கைகூடுமா, திருமண யோகம் கிடைக்குமா, இந்தந்த ராசிகளுக்கு திருமணம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்குது. சார் என்னோட ராசி இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஸோ 2025 இந்தந்த ராசிகளுக்கு திருமண யோகம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அது எந்தெந்த ராசிகள்னு பார்க்க போகிறோம். இந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வச்சு தான் சொல்ல முடியும். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். ஏழாம் இடம்ங்கிறது வந்து ஒன்லி திருமணத்துக்கு மட்டும் கிடையாது. நம்ம வந்து நிறைய விஷயத்தை தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோம். ஏழாம் இடத்தை திருமணத்துக்கு மட்டும் பார்க்குறோம், 11ஆம் இடத்தை வியாபார லாபத்துக்கு மட்டும் பார்க்குறோம். இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஆனால் ஏழாம் இடம் அப்படிங்கிறது not only for marriage, it is for friendship, it is for love, it is for relationship. நீங்கள் யார் கூட பழகுவீங்க, யார் கூட நட்பாக இருப்பீங்க, யார் கூட சண்டை போடுவீங்க, அதை வச்சு அது எல்லாத்தையும் எனிமிங்கிறது வந்து ஆறாம் இடம், ஏழாம் இடம்ங்கிறது வந்து நட்பு. ஸோ இந்த நண்பர்கள் நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு விலகி போவார்களா அப்படிங்கிறதையும் இந்த ஏழாம் இடத்தை வச்சு சொல்லலாம். இந்த ஏழாம் இடத்திற்கு, அதாவது ஏழாம் இடம் களத்திரஸ்தானத்திற்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வகையில் இருக்குது. அது யாருக்கெல்லாம் இருக்குது? இது குரு பார்வை இருந்தால் நல்லதா, சனி பார்வை இருந்தால் நல்லதா? சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சனி ஏழாம் இடத்தை சனி பார்க்கும்போது கூட திருமணம் நடக்கும். ஸோ அதை வந்து அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 2025 எந்தெந்த ராசிகளுக்கு திருமண யோகம் கைகூடும், இதுதான் இப்போ டாபிக். இதை சொல்கிறதுக்கு ஏன் சார் இவ்வளோ பேசுகிறீங்க? ஆனால் இந்த டாப்பிக்கை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸ்பிளனேஷன் வேணும். ஏன்னா என்னுடைய கடமை என்னங்கிறது உங்களுக்கு எஜுகேட் பண்ணுறது என்னுடைய கடமை. கேட்குறதும் கேட்காததும் உங்கள் உரிமை. சில பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் வேஸ்ட்டு, 5 நிமிஷத்துக்கு மேலே தான் கண்டென்ட்டே வருதுன்னு. கண்டென்ட் வந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்குது, நீங்கள் எதை எடுத்துக்கிறீங்கிறது இருக்குது. ஸோ இப்போ திருமண யோகம் பெறும் ராசிகள் எந்தெந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குது அப்படின்ட்டு பார்த்தேன்னா, ஃபஸ்ட்டு நிற்கிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. இத்தனை நாள் வரைக்கும் இந்த 2025 மார்ச் மாதம் வரைக்கும் ஏழாம் இடத்துக்கு சனி பார்வையும் இருந்தது. அதனால் திருமணம் தாமதமாகிட்டு இருந்தது. இப்போ திருமணம் அந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து செவ்வாயோடைய வீடு, அந்த இடத்துக்கு சனி பார்வை இருந்தால் அது தடங்களை ஏற்படுத்தும். ஆனால் இப்போது அந்த மார்ச் மாதத்துக்கு மேலே சனியின் பார்வை 7ஆம் இடத்துக்கு விலகிறதுனால ரிஷபராசிக்கு திருமண யோகம் கைகூடும். இது திருமண யோகம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு காதல் வயப்படுவது, நல்ல நண்பர்கள் அமைவது, இது எல்லாமே இந்த மார்ச் மாதத்துக்கு மேலே நல்லதாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதாவது பிட்வீன் மார்ச் டு மே நீங்கள் வந்து ஒரு பையனையோ பொண்ணையோ பார்த்து பேசி பழகி நிச்சயதார்த்தம் பண்ணுவீங்க. மே மாதத்துலேருந்து அடுத்த அக்டோபருக்குள்ளார உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதன் பிறகு மே மாதத்துக்கு பிறகு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு 2025 அக்டோபர் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, உங்களுடைய கணவன் மனைவி உறவில் புதிய நட்பை உருவாக்கி கொள்வது. இத்தனை நாளாக அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, அதை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ 2025 ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு மார்ச் மாதத்துலேருந்து திருமண யோகம் கைகூடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு இப்போவே உங்களுக்கு இந்த 2025 ஜனவரியிலேருந்தே உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. ஆனால் குரு வக்கரகதியில் இருக்கார். அதாவது குரு வக்கரகதியில் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 4க்கு மேலே திருமண யோகம் கைகூடும். டக்கு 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 டக்குன்னு ஒரு 4-5 மாதத்துக்குள்ளார திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் தேதி குறித்து மண்டபம் பார்த்து சாப்பாட்டுக்கு கேட்ரிங்க்கு சொல்லி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி கடைசியில் சீக்கிரமாகவே ஒரு 4 மாதத்துக்குள்ளே திருமணம் நடந்துடும். பிஃபோர் மே மிதுன ராசி நண்பர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு, அதாவது மிதுன ராசிக்கு நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி நண்பர்கள். கடகராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சது, மார்ச் மாதம் முடியறது. அஷ்டம சனி முடியறதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த அஷ்டம சனி முடிஞ்ச ஒரு 2 மாதத்தில் குரு பகவான், அதாவது மே மாதம் உங்கள் விரயஸ்தானத்துக்கு வராரு. ஸோ வந்த உடனே உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு வேலை கிடைத்த உடனேயே உங்களுக்கு வந்து திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய யோகத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டதிபதி பாக்யாதிபதி குரு விரயத்துக்கு வர்றதுனால சுப செலவுகளை ஏற்படுத்தி திருமணத்தை நடத்தி கொடுத்து குடும்பத்தில் புதிய உறவுகளை கொண்டு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல வந்து துலாம் ராசி நண்பர்கள். துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா, ஏன் துலாம் ராசிக்கு அப்படின்னா இந்த மே மாதம் வரைக்கும் துலாம் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை. ஸோ சுப விரயம் ஏற்படணும், குடும்பத்தில் உறவுகளின் வருகை ஏற்படணும். 8ஆம் இடத்திலிருந்து பார்க்குறாரு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு போகிறாரு, 10ஆம் இடத்துக்கு போவார். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளாரே பிட்வீன் மே டு அக்டோபர் 9ஆம் இடம், அக்டோபர் டு டிசம்பருக்குள்ளார 10ஆம் இடத்துக்கு போவார். இந்த சமயத்தில் உங்களுக்கு புதிய குடும்பம் உருவாகுதல், புதிய புதிய வீடு மனை அமைத்தல் போன்ற விஷயங்கள் நடக்கணும். அதாவது விபீஷண அரசன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தசரதர் வரம் கொடுத்தாதான் நடக்கும். அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இது. உங்களுக்கு அக்டோபர் மாதத்துலேருந்து நவம்பர் டிசம்பருக்குள்ளார உங்களுக்கு புதிய குடும்பம் அமையணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஆரம்பத்திலேயே பிட்வீன் 2025 மே மார்ச்லேருந்து ஆரம்பித்து அக்டோபருக்குள்ளார திருமண யோகம் கைகூட வேண்டும். அதனால் உங்களுக்கு துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் ஆரம்பத்திலேருந்தே திருமண யோகம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் விஷயத்தில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. என்ன ஒரு நல்ல விஷயம்னா தொழில் அமையக்கூடிய நேரம். ஸோ இந்த துலாம் ராசிக்கு பல யோகங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசி நண்பர்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனியுடைய பாதிப்பு விலகி சந்தோஷமான அனுபவங்கள், சந்தோஷமான குடும்ப ஒற்றுமை, நிம்மதி போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. 7ஆம் இடத்துக்கு குரு வரப்போகிறாரு அக்டோபர் மாதம். அதுக்கு முன்னாடியே அவர் உங்களுக்கு சுப செலவு கொடுப்பார். நீங்கள் கேட்கலாம், சார் என்கிட்ட வருமானமே இல்லை, அதுக்குள்ளார வருமானத்தை கொடுப்பார். சனி பகவானும் வருமானத்தை கொடுப்பார். ரெண்டு கிரகங்களும் முக்கியமான கிரகங்கள், சனி பகவானும் குரு பகவானும். இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த வருடம் பிட்வீன் ஜனவரி டு அக்டோபர் உங்களுக்கு போட்டி போட்டுண்டு செலவு பண்ணுவாங்க. அவங்க செலவு பண்ணுறதும் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எப்படி அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வந்தால் தான் உங்களுக்கு திருமணம் நடக்கணும். திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இது நடந்தால் தான் நடக்கும். வேலை கிடைச்சாதான் வருமானம் வரும். வருமானம் வந்தால் தான் வீட்டில் பெண் பார்க்கும் படலத்தை ஏற்படுத்துவார்கள், மாப்பிள்ளை பார்க்கும் படலத்தை ஏற்படுத்துவார்கள். ஸோ இதனால் உங்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்தே நல்லா இருக்குது. அதனால் உங்களிடம் ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிகளை தவிர Rishabam, Mithunam, கடகம், Thulam, Magaram இந்த 5 ராசிகளை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு அவளுடைய லக்னம் இதில் இருந்ததுன்னா அவளுக்கும் திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். ஏன்னா ஒன்றா உடம்பு வந்து ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது ஆன்மா. ராசிக்கு உடம்புக்கு திருமண யோகம் வந்தாலும் சரி, இல்லை ஆன்மாவுக்கு திருமண யோகம், அந்த ஆன்மா இன்னொரு தன்னுடைய பார்ட்னர் ஆன்மாவை சேர்த்துக்கணும் அப்படின்னா அந்த நேரமும் வந்துடுதுன்னு அர்த்தம். ஸோ இதன் மூலமாக இந்த 2025 இந்தந்த ராசிகளுக்கெல்லாம் திருமண யோகம் கைகூடும். எந்தெந்த ராசிகள்? Rishabam, Mithunam, கடகம், துலாம் மற்றும் மகர ராசி நண்பர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் மட்டுமல்லாமல் திருமண சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகமும் ஏற்பட்டு புதிய வாழ்க்கை துணை அமைவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ள ஆண்டாக இந்த 2025 அமைந்திடும்.